Hi hello, welcome back to our channel Anitha Viji. நிறைய பேர் என்கிட்ட வந்து சஷ்டி விரதம் எப்படி இருக்கிறது அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அதுக்காக ஒரு வீடியோ மேக் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த ஒரு வீடியோ. ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா, முருகருக்காக நம்ம விரதம் இருக்கிறோம் அப்படின்னும் போது 100% நமக்கு வந்து நன்மைகள் மட்டும்தாங்க நடக்கும். அதுக்கு வந்து நான் உறுதி. எனக்கு நடந்ததுனால தான் ஒவ்வொரு விஷயமும் முருகரால் எனக்கு நடக்கிறதுனால தான் நான் இவ்வளோ அழுத்தமாக சொல்கிறேன், சரிங்களா? அதனால் வந்து இதெல்லாம் வந்து பண்ணுறதுனால என்ன நடக்க போகுது, என்ன பெருசாக ஆகிட போகுது அப்படின்னு யாராவது நினச்சிங்கன்னா உங்களுக்காக தான் இந்த ஒரு வார்த்தைகளையும் நான் வந்து சொல்லிக்கிறேன். முருகருக்காக நம்ம விரதம் இருக்கோம் அப்படின்னா 100% நீங்கள் என்ன நினச்சி விரதம் இருக்கிறீங்களோ அது கண்டிப்பாக நடக்கும் அப்படிங்கிறது தான், சரிங்களா? இந்த அக்டோபர் மந்த்து 22ஆம் தேதியிலேருந்து, சரிங்களா, அக்டோபர் 22லேருந்து 27 வரைக்கும் இந்த 6 நாள் பார்த்திங்கன்னா சஷ்டி விரத நாட்கள். அதுக்கப்புறம் 28ஆம் தேதி பார்த்திங்கன்னா முருகருக்கு திருக்கல்யாணம் நடக்கக்கூடிய ஒரு நாள், ஓகேங்களா? நிறைய பேர் என்ன செய்வாங்க அப்படின்னா, இந்த 6 நாளோடு சேர்த்து 7வது நாளாகிய அந்த திருக்கல்யாணம் இருக்கு இல்லையா, முருகரோட திருக்கல்யாண நாள், அன்னைக்கும் வந்து விரதம் இருப்பாங்க, ஓகேவா? அன்னைக்கும் வந்து சில பேர் விரதத்தை முடிச்சுக்குவாங்க. சில பேர் பார்த்திங்கன்னா அந்த 6 நாளோட முடிப்பாங்க. ஆனால் நாம் 7வது நாள் விரதத்தை முடிக்கிறது தான் ரொம்பவே நல்லது. ஆனால் ஒன்று மட்டும் எல்லாருமே ஃபாலோ பண்ணணும். 7வது நாள் விரதம் முடிக்கிறவங்களா இருந்தாலும் 6வது நாள் விரதம் முடிக்கிறவங்களா இருந்தாலும் ஒரு விஷயத்த தவறாமல் செய்யணும். என்னென்னா, முருகரோட சூரசம்ஹாரம் வந்து 6வது நாள் நடக்கும். சம்ஹாரம் முடிஞ்ச பிறகு நம்ம டிவிலேயே பார்த்துக்கலாம். உள்ள வீடெல்லாம் வந்து நீட்டாக மாப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து சமைச்சி வீட்டில் வந்து ஒரு படையல் போட்டு அதுக்கப்புறமா வந்து 6வது நாள் விரதம் முடிக்கிறவங்க முடிச்சுப்பாங்க. 7வது நாள் முடிக்கிறவங்க வீடெல்லாம் வந்து மாப் பண்ணிவிட்டு வீட்டில் விளக்கேற்றி முருகருக்கு நம்ம ஏதாவது சின்னதாக ஒரு நெய்வேத்தியம், அட்லீஸ்ட் ஒரு வெத்தலை பாக்கு பழமாவது வச்சு பானகம் வச்சு முருகருக்கு விளக்கேற்றி அன்றைக்கி வந்து வழிபடணும். அதுக்கப்புறம் அடுத்த நாள் 7வது நாள் எப்போதும் போல் விரதம் இருந்துட்டு திருக்கல்யாணத்தை போய் பார்த்துட்டு வந்து சந்தோஷமாக வீட்டில் நம்மளால் முடிஞ்சால் கல்யாண சாப்பாடு மாதிரி நல்லா விதவிதமாக வீட்டில் சமைச்சி முருகருக்கு வச்சு படைச்சிட்டு அதுக்கப்புறம் நாம் நல்லா உட்காந்து சாப்பிடலாம், விரதத்தை முடிச்சுக்கலாம். அப்படி இல்லைனாலும் கோவிலில் போயிட்டு கோவிலில் வந்து போடுவாங்க, இந்த மாதிரி திருக்கல்யாணத்துக்காக சாப்பாடு எல்லாருக்கும் போடுவாங்க. ஸோ அதில் கலந்துக்கிட்டு அங்கேயுமே வந்து நம்ம விரதத்தை முடிச்சுக்கலாம். அது அவங்கவுங்களோட வசதியும் சூழ்நிலையையும் பொறுத்து, சரிங்களா? ஒருத்தவங்க வந்து கேட்டிருந்தாங்க, அக்கா எப்படி வந்து விரதம் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. நாம் எப்பயும் இருக்கிற மாதிரி தான். என்ன ஒன்று, நம்ம கொஞ்சம் காலையில் எழுந்திரிச்சி அதிகாலையிலே வந்து நீட்டாக குளிச்சிக்கணும். அந்த 6 நாளும் வந்து நீட்டாக குளிச்சுட்டு முதல் நாள் விரதம் ஸ்டார்ட் பண்ணுறப்போ வீடெல்லாம் மாப் பண்ணிவிட்டு நம்ம பூஜை ரூம்லாம் நீட்டாக அலங்காரம் பண்ணிவிட்டு முருகருக்கு ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் வந்து பண்ணிடணும். பாலோ பழமோ பொங்கலோ ஏதோ ஒன்று வச்சு முருகருக்கு படையல் போட்டு அன்றைக்கி வந்து நாம் கையில் ஒரு காப்பு கயிறு கட்டி ஒரு மஞ்சள் கயிறு கட்டி விரதத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். சரிங்களா? அதுக்கப்புறம் அந்த 6 நாளும் நம்மளால் என்னெல்லாம் முடியுதோ அதை வச்சு வச்சு நம்ம வந்து சாமி கும்பிட்டுட்டு, நீங்கள் வேலைக்கு போகிறவங்களா இருந்தாலும் சரி, வீட்டில் இருக்கவங்களா இருந்தாலும் சரி, உங்களுக்கு என்ன முடியுதோ அதை வந்து நெய்வேத்தியமாக வச்சு காலையிலையும் சாயங்காலமும் முருகருக்கு விளக்கேற்றி வழிபடணும். சரிங்களா? முடியவே இல்லை, நாங்கள் வந்து வேலைக்கு போகிறோம், எங்களால் எதுவும் செய்ய முடியல அப்படிங்கிறவங்க அட்லீஸ்ட் ஒரு பானகம் மட்டும் வச்சு விளக்கேற்றி முருகரை 2 வேளையும் வந்து வழிபடலாம். 2 வேளையும் அவரை மனசார நினச்சா போதுங்க. முருகர் வந்து நம்மக்கிட்ட இதை வேணும் அதை வேணும் இதை செய்யுங்க அதெல்லாம் கேட்கல. உண்மையாக நம்ம நினைக்கிறோமா அவரை, அதை மட்டும்தான் எதிர்பார்க்குறாரு. அந்த மாதிரி நம்ம நினச்சோம் அப்படின்னா நிச்சயம் உங்களுக்கு வந்து ஏதோ ஒரு கிரிட்டிக்கலான சுச்சுவேஷனில் யாரோ மூலமாக உங்களுக்கு ஒரு நன்மையை கண்டிப்பாக செய்வார். உங்களுக்கு தேவையான சமயத்தில் சரியாக செய்வார். அதுக்கு வந்து நான் கேரண்டி. விரதத்துக்கு வந்து தண்ணி வந்து ஒரு தடையே கிடையாது. தண்ணி நல்லா குடிச்சிக்கலாம். அதுக்கப்புறம் மிளகு விரதம் இருக்கிறவங்களும் இருக்கலாம். துளசியை வந்து ஊற வச்சு அதை வந்து நைட்லேயே ஊற போட்டுருவாங்க. ஊற போட்டுட்டு அந்த தீர்த்தத்தை வந்து காலையில் குடிச்சிட்டு அதுவுமே வந்து விரதமாக இருக்கவங்களும் இருக்காங்க. 6 நாளும் அந்த தீர்த்தம் மட்டுமே குடிச்சிட்டு விரதம் இருப்பாங்க. அதுக்கப்புறம் சில பேர் பார்த்திங்கன்னா பால் மட்டும் எடுத்துப்பாங்க, சில பேர் பழம் மட்டும் எடுத்துப்பாங்க, வாழைப்பழம் அந்த மாதிரி அதாவது நம்ம சாப்பிட்டுக்கலாம். சரிங்களா? சில பேர் இந்த ரெண்டும் பால் பழம் இது ரெண்டையுமே சாப்பிட்டுட்டு விரதம் இருப்பாங்க. ரொம்ப முடியாதவங்க, ஹெல்த் இஷ்யூலாம் இருக்கவங்கலாம் கண்டிப்பாக பார்த்திங்கன்னா இந்த மாதிரி விரதங்களை வந்து மேற்கொள்ளாதீங்கன்னு தான் சொல்லுவேன். நம்மளோட ஹெல்த் ஃபஸ்ட்டு நமக்கு இம்பார்ட்டன்ட் இல்லையா? அதனால் ஒரு வேளை மட்டும் உங்களால் சாப்பிடாத இருக்க முடியும் அப்படின்னா ரொம்ப முடியாதவங்க ஒரு வேளை மட்டும் சாப்பிடாம இருக்கலாம். காலையில் மட்டும் சாப்பிடாம இருந்துட்டு மதியம் நைட்டுக்கெலாம் வந்து சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப வந்து என்னால் 2 வேளையும் காலையில் மதியம் 2 வேளையும் சாப்பிடாம இருக்க முடியும் அப்படிங்கிறவங்க 2 வேளையும் சாப்பிடாம இருந்து நைட்டு மட்டும் சாப்பிட்டுக்கலாம். முருகருக்காக விரதம் இருக்கணும்னு நாங்கள் ஆசைப்பட்றோம், ஆனால் எங்களால் சாப்பிடாதெல்லாம் இருக்க முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க 3 வேளையும் அளவளவாக சாப்பாடு என்ன நேரத்துக்கு நீங்கள் என்ன எடுக்கிறீங்களோ அதை வந்து நான்வெஜ் இல்லாமல் வெஜிடேரியனாக எது வேணாலும் எடுத்துக்கிட்டு அளவாக எடுத்துக்கிட்டு முருகரை மனசார நினச்சி டெய்லி குளித்து பகலில் தூங்காமல், பகலில் வந்து தூங்கவே கூடாது, பகலில் தூங்காமல் முருகருக்கு காலையிலையும் சாயங்காலமும் நைவேத்தியமாக பால் வச்சு அவருக்கு விளக்கேற்றி மனசார அவரோட வேல்மாறல், கந்த சஷ்டி கவசம், சஷ்டி கவசம் மெயினாக படிங்க. நம்ம சஷ்டி விரதம் இருக்கோன்னும் போது கந்த சஷ்டி படிக்கும்போது நமக்கு இன்னும் 100% ரிசல்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். சரிங்களா? அதனால் இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். இந்த விரத நாட்களில் வந்து நீங்கள் பெட்லேயோ இல்லை ஏதாவது பெட்ஷீட்டு அந்த மாதிரிலாம் போட்டு தூங்குறத விட தரையில் தூங்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படி இல்லைன்னா தலைக்கு ஏதாவது மெது மெதுன்னு ஒரு நல்ல க்ளீனான கிளாத் வந்து மடித்து வச்சுக்கலாம். மடித்து தலைக்கு வச்சுக்கிட்டு தரையில் வந்து நாம் தூங்குறது ரொம்ப நல்லது. நைட்டு மட்டும்தான் தூங்கணும், பகலில் வந்து தூங்கக்கூடாது. அதுக்கப்புறம் முடிஞ்ச அளவுக்கு சூரசம்ஹாரத்தை பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகர் கோயிலில் போயிட்டு பார்க்க பாருங்கள். அப்படி பார்க்க முடியாதவங்க வீட்டில் உட்காந்து திருச்செந்தூர்லேயோ இல்லை இங்கே இருக்கக்கூடிய கோவில்களில் நடக்கக்கூடிய சம்ஹாரம் வந்து டிவியில் கண்டிப்பாக போடுவாங்க. அதெல்லாம் வந்து நம்ம உட்காந்து பார்க்கலாம். இந்த விரத நாட்களில் பார்த்திங்கன்னா நாம் ரொம்ப சாந்தமாக இருக்கணும், டென்ஷனே ஆகக்கூடாது. யார் வந்து நம்மளை டென்ஷன் படுத்துகிற மாதிரி பேசினாலும் நம்ம கொஞ்சம் கண்ட்ரோலாக இருந்துக்கணும். இந்த விரதம் மெயினாக யார் இருப்பாங்க அப்படின்னா மேக்ஸிமம் 90% குழந்தை இல்லாதவங்க தாங்க இந்த விரதத்தை ரொம்ப கடுமையாக மேற்கொள்கிறாங்க. அதுக்கப்புறம் எதிரிகளோட தொல்லைகளே நமக்கு இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க விரதம் இருப்பாங்க. தெரிஞ்ச எதிரியாக இருக்கட்டும், தெரியாத எதிரியாக இருக்கட்டும், யாரோ ஒருத்தர் நம்மளோட வாழ்க்கைக்கு நம்மளுடைய நிம்மதியை கெடுக்கிற மாதிரி ஏதாவது ஒரு குடைச்சல் வந்து நமக்கு கொடுத்துக்கிட்டே இருக்காங்க, ஏதாவது தொல்லையை கொடுத்துட்டே இருக்காங்க அப்படின்னா நாம் முருகருக்கு விரதம் இருக்கலாம். அவங்களெல்லாம் வந்து நம்ம எதுவும் பண்ண போகிறதில்ல. முருகா, என்னோடய வாழ்க்கையில் இவங்க எல்லாம் வந்து ரொம்ப பிரச்சனையை உண்டு பண்ணுறாங்க, எனக்கு தெரியல, ஏன்னா என் கண்ணுக்கு முன்னாடி நல்லவங்க மாதிரியே நடிக்கிறாங்க, பின்னாடி வந்து எல்லா வேலையும் பார்க்குறாங்க அப்படின்னு மனசார நினச்சிக்கிட்டு நீ தான் வந்து இப்படிப்பட்ட ஆட்கள்லாம் வந்து பார்த்து திருத்தணும் அப்படின்னு நினச்சி அவங்களெல்லாம் திருத்தணும் அப்படின்னு. ஏன்னா முருகர் என்ன பண்ணுறாரு, சூரனை வந்து சம்ஹாரம் பண்ணி மயிலாகவும் சேவலாகவும் அவர் கூடவே வச்சுக்கிறாரு. அது முருகருக்கே அவ்வளோ பெரிய மனசு இருக்கும்போது நாமெல்லாம் என்னங்க, நாமெல்லாம் ஒரு சொற்பமான மனிதர்கள். நாம் வந்து யாரையுமே தேவையில்லாமல் அவங்க நல்லா இருக்கக்கூடாது, அழிஞ்சு போயிடணும் அப்படின்னு வந்து நினைக்கவே கூடாது. நமக்கு தொல்லை கொடுக்கக்கூடாது. எனக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லேருந்து என்னை பாதுகாக்கணும், எனக்கு இருக்கக்கூடிய நோய்கள்லேருந்து என்னை மீட்டெடுக்கணும், என் குடும்பத்தை பாதுகாக்கணும், என் குழந்தைகளை பாதுகாக்கணும், என் குழந்தைங்க நல்லா படிக்கணும், நான் எங்கே போனாலும் எனக்கு துணையாக இருக்கணும் முருகா அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம் வந்து விரதம் இருக்கணும். சரிங்களா?
ஓகேங்க, முடிஞ்ச வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச எல்லா விஷயங்களையும் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி பார்த்திங்கன்னா சப்போஸ் லேடிஸுங்கெல்லாம் வந்து பீரியட் டைமாக இருக்குது அப்படின்னும்போது அந்த டைமில் உங்களால் விளக்கேற்ற முடியலன்னா வீட்டில் இருக்கவங்க யாரையாவது விளக்கேற்ற சொல்லிவிட்டு நீங்கள் வந்து ஒரு ஹால்லையோ இல்லை எங்கேயும் வந்து தூரமாக பூஜை ரூமை விட்டு தூரமாக உட்காந்து முருகருடைய அந்த மந்திரங்களை வந்து படிக்கலாம். கந்த சஷ்டி படிக்கலாம், குமாரஸ்தவம் படிக்கலாம், வேல்மாறல் படிக்கலாம். இந்த மாதிரி எதனா வந்து உங்களுக்கு எதில் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அதை வந்து நீங்கள் உட்காந்து படிக்கலாம். அதுக்கப்புறம் வேறு என்ன சொல்லணுன்னா, கன்சீவாக இருக்கவங்களாம் பார்த்தீங்கன்னா 3 வேளையுமே நேரத்துக்கு சரியாக சாப்பிடுங்க. முருகருக்கு உங்களால் என்ன முடியுமோ அதை வச்சு விளக்கேற்றி முருகரை மனசார நினைங்க. 2 வேளையும் முடிஞ்சால் அமைதியாக உட்காந்து சஷ்டி கவசம் படிங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. ஓகேங்க, இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான ரெகுலர் வீடியோஸை நம்ம சேனலில் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நம்மளோட சேனல் Anitha Vijayயை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களை தேடி வந்துக்கிட்டே இருக்கும். நீங்களும் என்னோடய வீடியோவை மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். டாடா.